நமசிவாய நம நம சிவாய. உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஒரு சக்தி மிக்க தெய்வீகமான செல்வ தலையை சரி செய்யக்கூடிய நாலு மஞ்சள் வாழைப்பழ பரிகாரத்தை சொல்ல இருக்கின்றேன். வரும் சனிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷத்தன்று இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு எப்பேற்பட்ட பணப்பிரச்சனைகளும் சரியாகும். உங்களுக்கும் சரியாக வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும்ஜோதி அருட்பெரும்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. எல்லாம் வல்ல திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். வரும் சனிக்கிழமை தெய்வீகமான சனி மகா பிரதோஷம். ஒரு பிரதோஷம் விரதம் இருந்தாவே பல பிரச்சனை சரியாகும். ஒரு ஆண்டுக்கு பிரதோஷத்துக்கு விரதம் இருந்தா என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரு சனி மகா பிரதோஷம் இருந்தாவே போதும். வரும் சனிக்கிழமை இந்த ஆண்டோட கடைசி சனி மகா பிரதோஷம். பிரதோஷத்தன்று எதுவுமே செய்யாம வெறும் சிவசிவ நாமங்களை சொன்னாவே போதும், அனைத்து சித்தர்களின் பார்வையும் நம் மீது விழுகும். நம் உடம்பில் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய தீங்குகள் எல்லாம் சரியாகும். நம்மளோட நல் கர்ம வினைகளை பொறுத்து நமக்கு நல்லது நடக்கும் என்று பல முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி நீங்க வரும் சனிக்கிழமை காலை எந்திரித்து ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு, பெண்கள் இயல்பாக மஞ்சள் தேய்த்து குளித்துவிட்டு, காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொண்டு உங்களோட பேச்சா மூச்சா செயலா பார்வையா நீங்க பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? சிவ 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 என்கின்ற மந்திரங்களை மட்டுமே. அதற்கப்புறம் ஓம் நர்பவி நர்பவி ஓம் நர்பவி நர்பவி இந்த மந்திரத்தை, இந்த ரெண்டு மந்திரத்தையும் அந்த நாள்ல எவ்வளவு அதிகமாக உங்களால சொல்ல முடியுமோ அவ்வளவு அதிகமாக சொல்லுங்க. சொல்லிட்டு நீங்க சரியா பிரதோஷம் நேரமான நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள நாலு மஞ்சள் வாழைப்பழத்தை கையில வச்சுட்டு ஓம் நமசிவாய நம நமசிவாய சிவாய நம ஓம் இந்த முழு மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். அதற்கப்புறம் உங்களோட கர்ம வினைகள் சரியாக ஓம் நர்பவி நர்பவி ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற காகபுஜண்டவரின் தெய்வீக மந்திரத்தை சொல்லுங்கள். சிவசக்தி சுரூபமான இந்த மந்திரத்தை சொல்பவர்களுக்கு எப்பேற்பட்ட தடைகளும் சரியாகும். இந்த மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை சொல்லிவிட்டு எல்லாம் வல்ல அண்ணாமலையார மனதார நினைச்சு அண்ணாமலையாருக்கு அரோகரா என்கின்ற மந்திரத்தை ஐந்து முறை சொல்லிவிட்டு அந்த நான்கு மஞ்சள் வாழைப்பழத்தையும் பசுவிற்கு தானமாக தாருங்கள். பசுவுக்கு உங்க கைகளாலேயே தாருங்கள். பசு அதை எடுத்துக்கொள்வதன் மூலமாக பசுவில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுமே எல்லா தெய்வங்களுமே இதை ஏற்றுக்கொள்ளும். நமக்கு எந்த விஷயம் வீக்கா இருக்கோ அதற்கான தெய்வத்தோட ஆசைகள் கிடைக்கும். என்னங்க மாடர்ன் வேர்ல்டில் இப்படியெல்லாம் பரிகாரம் வேலை செய்யுமானா? செஞ்சு பாருங்க, நடக்கும். நாலே நாலு மஞ்சள் வாழைப்பழம், முழு முழு நாளும் மன உறுதியோடு விரதம் இருக்க இருப்பது. அடுத்தது சிவமந்திரங்களை மட்டுமே ஜெபிப்பது. இதை செய்வதன் மூலமாக சனி மகா பிரதோஷம் சிவ அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தைக்கு எல்லா தெய்வங்களும் வந்து பார்ப்பாங்களாமா. நீங்க எத்தனை சிவ சிவ சொல்ல போறீங்கிறதே உங்களுக்கு தெரியாது. அத்தனை சிவ சிவ சொல்லுங்கள். எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றல் இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியில் இருக்கக்கூடிய சிவ ரூப சக்திகள் உங்களை நல்வழிப்படுத்தும். அந்த நல்வழிப்படுத்துவதற்கு என் மூலமா இந்த செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துறாங்க. இதை நீங்க மறக்காம வரும் சனிக்கிழமை செய்யுங்கள். அடுத்தது நான் திங்கட்கிழமை அற்புதமான அனுமன் ஜெயந்தி வருகிறது. அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து நியூ இயர் மூன்றாம் பிறையோட பிறக்குது. ஸோ இந்த நாளில் நீங்கள் இந்த செய்யக்கூடிய வழிபாடு வரும் நியூ இயர்லேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். ஸோ இதை நம்ம அன்பர்களும் நண்பர்களும் கண்டிப்பாக செய்யுங்க. நான் தொடர்ந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் சொல்வதற்கு காரணம், ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துடும் அப்படின்னு நம்பிக்கையில தான் கொடுத்துக்கிட்டும் இருக்கு. சமீபத்தில் டெல்லியில் இருந்த ஒரு சகோதரி இருபத்தஞ்சு லட்சம் கடன் எனக்கு நான்கு ஆண்டுகளை சரியாச்சுங்க குருஜி, அதற்கு நீங்க சொன்ன பரிகாரங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் எத்தனை கோடி கடன் இருந்தாலும் சரி, சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பிக்கையோடு செய்யுங்க. வாய்ப்பு இருக்கும் போது என்னை வந்து சந்தியுங்க, பயிற்சி வகுப்புல கலந்துக்கங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரும் மாற்றம் கிடைத்தே தீரும். ஸோ அந்த நல் மாற்றம் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை வந்து சந்தியுங்க. உங்க வாழ்க்கையை நல்வழிப்படுத்தக்கூடிய ஆலோசனைகளையும் ஆருட ஜோ ஜோதிட ரீதியாக வழிநடத்துகிறேன். பெரும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதற்கப்புறம் ஜனவரி ஒன்றாம் தேதி ஜோதிர்லிங்க யாத்திரை செல்ல இருக்கின்றேன். அதுல ஓம்காரீஸ்வரர் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கத்துல அற்புதமான ஐஸ்வரேஸ்வரர் குபேர யாகத்தை செய்து அதுல சிறப்பு பிரசாதமாக ரெண்டு ஜோதிர்லிங்க பிரசாதமும் அதோடு சேர்ந்து திருப்பதி ஏழுமலையானோட திருவடியை தனாகர்ஷண திருவடியையும் பிரசாதமாக தர இருக்கின்றோம். உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். ஜனவரி ஐந்தாம் தேதி அடுத்த ஆண்டு முழுவதுமே கொங்கண சித்தரோட ஒரு சூட்சம ரகசியத்தை உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்த இருக்கின்றோம். கல்பத்தரு என்கின்ற பயிற்சி வகுப்பு முதல் முறையாக ஈரோடுல நடக்குது. கொங்கணரின் பார்வை உங்களோட தலையெழுத்தையே மாற்றும். உங்கள் தலையெழுத்தை மாற்றி எழுத்த உங்களோட அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்க்க கலந்து கொள்ளுங்கள். கல்பத்தரு அருள், பொருள், இன்பம் அனைத்தையும் உங்களுக்கு கிடைக்க இந்த பயிற்சி வழிநடத்தும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவரையும் மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. சிவ சிவ.